அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒருவர் முற்பிறவியிலே தம் முன்னோர்களுக்கு மனம் வருந்தும்படியோ அல்லது உடல் வருந்தும்படியோ தேவையில்லாமல் செய்த பாவம் மற்றும் தம்முடைய முன்னோர்களிடம் அவர்கள் பெற்ற சாபம், இவைதான் பித்ரு தோஷமாக அமைகின்றது. இந்த பித்ரு தோஷம் ஒருவருக்கு இருந்தால் அவர் ஜாதகத்திலே என்னதான் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் இருந்தாலும், என்னதான் வாழ்க்கையிலே முயற்சிகள் செய்து என்னதான் பாடுபட்டாலும் அவர் உயர் உழைப்புக்கு ஏற்ற உச்ச ஸ்தானத்தை உன்னத ஸ்தானத்தை அடைய முடியாமல் அது தடை செய்கின்றது. இந்த பித்ரு தோஷம் ஒருவர் ஜாதகத்திலே இருக்கின்றதா என்பதை நாம் ஜாதகத்திலே உள்ள கிரகநிலையை கொண்டு அறிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ ராகு இருந்தாலும், அல்லது லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ ராகுவோடு சூரியனும் இணைந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்பதாகும். அந்த வகையிலே சிம்ம லக்னம் முதல் மகர லக்னம் வரையில் பிறந்தவர்களுக்கு பித்ரு தோஷம் இருப்பதை கண்டுகொள்ளக்கூடிய கிரகநிலை பற்றி சென்ற பதிவிலே விளக்கமாக சொல்ல கண்டோம். ஆறு லக்னக்காரர்களுக்கு, மீதி உள்ள ஆறு லக்னக்காரர்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய கிரகநிலையை பற்றி இப்போது சொல்ல அறிவோம். ஒருவர் கும்ப லக்னத்திலே ஆனி மாதத்திலே பிறந்திருந்தால், கும்ப லக்னத்திலே ஆனி மாதத்திலே மிதுனத்திலே சூரியன் சஞ்சரிக்க கும்ப லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அவருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக.
கும்ப லக்னத்திலே ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால், துலாம் ராசியிலே பிறந்திருந்தால், கும்ப லக்னத்திலே ஒருவர் ஐப்பசி மாதத்திலே பிறந்திருந்தால், ஐப்பசி மாதத்திலே சூரியன் துலாத்திலே சஞ்சரிக்க கும்ப லக்னத்திலே பிறந்திருந்தால், கும்ப லக்னத்திலே ஐப்பசி மாதத்திலே துலாத்திலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அது போலவே மீன லக்னத்திலே ஒருவர் ஆடி மாதத்திலே மீன லக்னத்திலே பிறந்திருந்தால், ஆடி மாதத்திலே கடகத்திலே சூரியன் சஞ்சரிக்க மீன லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதே மீன லக்னத்திலே ஒருவர் கார்த்திகை மாதத்திலே பிறந்திருந்தால், கார்த்திகை மாதத்திலே விருச்சிக ராசியிலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் மீன லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அது போலவே ஒருவர் மேஷ லக்னத்திலே ஆவணி மாதத்திலே பிறந்திருந்தால், ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் மேஷ லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. மேஷ லக்னத்திலே ஒருவர் மார்கழி மாதத்திலே பிறந்திருந்தால், மார்கழி மாதத்திலே தனுசுவிலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தால் அவர் ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக.
அது போலவே ரிஷப லக்னத்திலே ஒருவர் புரட்டாசி மாதத்திலே பிறந்திருந்தால், புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசியிலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அந்த ரிஷப லக்னத்திலே ஒருவர் தை மாதத்திலே பிறந்திருந்தால் தை மாதத்திலே மகரத்திலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அது போலவே மிதுன லக்னத்திலே ஒருவர் ஐப்பசி மாதத்திலே பிறந்திருந்தால் ஒருவர் ஐப்பசி மாதத்திலே துலாத்திலே சூரியன் சஞ்சரிக்க மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அந்த மிதுன லக்னத்திலே ஒருவர் மாசி மாதத்திலே பிறந்திருந்தால் மாசி மாதத்திலே கும்பத்திலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் மிதுன லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த சூரியனோடு அவர் ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அது போலவே கடக லக்னத்திலே கார்த்திகை மாதத்திலே பிறந்திருந்தால் கார்த்திகை மாதத்திலே விருச்சிக ராசியிலே சூரியன் சஞ்சரிக்க கடக லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதே கடக லக்னத்திலே பங்குனி மாதத்திலே பிறந்திருந்தால் பங்குனி மாதத்திலே மீனத்திலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் கடக லக்னத்திலே பிறந்திருந்தால் அவர் ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அவர் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. இவ்வாறாக கும்ப லக்னம் முதல் கடக லக்னம் வரையிலான ஆறு லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த மாதத்தில் பிறந்திருந்தால் இந்த லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சூரியன் இருக்க அவரோடு ராகு சேர்ந்திருக்க பித்ரு தோஷம் அமையும் என்பதை பற்றி சொல்ல கண்டோம். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.